அன்பின் பிதாவே, இந்த அருமையான காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். தாவீதை என் இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டேன், எனக்கு சித்தமானதை எல்லாம் செய்வான் என்று சொன்னீர் ஆண்டவரே. அது போல நாங்களும் ஆண்டவரே உம்முடைய இருதயத்துக்கு ஏற்றவர்களாய் உம்முடைய சித்தத்தை செய்கிறவர்களாய் இந்த காலை வேளையில எங்களை அர்ப்பணிக்கிறோம்ப்பா. இந்த நாளின் வேத தியானத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. நீங்க எங்க கூட பேசுங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். யோவான் ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம். மோசேயுடனே தேவன் பேசினார் என்று அறிவோம், இவன் எங்கே இருந்து வந்தான் என்று அறியோம் என்றார்கள். இதுக்கு முந்தின வசனத்துல அந்த பிறவி குருடன் சுகமான அந்த குருடன் இடத்துல வந்து பரிசேயர் திரும்பவும் கேட்கிறாங்க, எப்படி உன் கண்ணு திறக்கப்பட்டதுன்னு. ஏற்கனவே நான் உங்களுக்கு எப்படி என் கண் திறக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டேன், திரும்ப திரும்ப கேக்குறீங்க, ஒருவேளை அவருடைய சீஷராக போறீங்களா அப்படின்னு கேட்ட உடனே அதற்கு பதிலா அவங்க சொல்ற வார்த்தைகள் தான் இது. நீ வேணா இயேசுவுக்கு சீஷனா இருக்கலாம், நாங்கெல்லாம் மோசேயோட சீஷன் அப்படின்னு சொல்லிட்டு மோசேயுடனே தேவன தேவன் பேசினார் என்று அறிவோம். ஏன்னா நியாயப்பிரமாணம் மோசே மூலம் கொடுக்கப்பட்டது, தேவன் அவரோடு பேசினார்ன்றத நாங்க அறிவோம் அப்படின்னு சொல்றாங்க. இவன் எங்கே இருந்து வந்தான் என்று அறியோம் என்றார்கள். இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்றாங்க, இவர் வந்து எங்கிருந்து வந்தாருன்னே எங்களுக்கு தெரியாது, ஆனா இயேசு கிறிஸ்து தேவனால அனுப்பப்பட்டு பரலோகத்திலிருந்து மக்களை ரட்சிக்கும்படியா இந்த உலகத்துக்கு வந்தாரு, அதை நாங்க அறியோம் என்கிறார்கள். அதற்கு அந்த மனுஷன், அவர் என் கண்களை திறந்திருந்தும் அவர் எங்கே இருந்து வந்தார் என்று நீங்கள் அறியாதிருக்கிறது ஆச்சரியமான காரியம். அந்த பிறவி குருடன் சொல்றான், என் கண்ணை திறந்திருக்காரு, அப்படி இருந்தும் கூட அவர் எங்க இருந்து வந்தாருன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்றத குறித்து நான் ஆச்சரியப்படுறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா பழைய ஏற்பாட்டுல மேசியா செய்கிற அடையாளங்கள்ல ஒண்ணு குருடர்களோட கண்களை திறக்குது திறக்கிறது. ஏசாயா இருபத்தி ஒன்பது பதினெட்டு, ஏசாயா முப்பத்தஞ்சு அஞ்சு, ஆஹ் ஏசாயா நாற்பத்தி ரெண்டு ஏழு, இந்த மூன்று வசனத்திலையும் சொல்லியிருக்கு.
குருடர்களுக்கு கண் பார்வைய மேசியா கொடுப்பாரு அப்படின்னு தீர்க்க தரிசனமா மேசியாவை குறித்து சொல்லப்பட்ட இடத்துல அவர் செய்யக்கூடிய அற்புதங்கள்ல ஒன்று சொல்லப்பட்டிருக்கு. அதே அற்புதத்தை பழைய ஏற்பாட்டுல சொல்லப்பட்ட வார்த்தைகள் நிறைவேறும்படியா என் கண்ணை திறந்திருக்காரு. அப்படி இருந்தும் நீங்க அவர் தேவனிடத்திலிருந்து வந்தவர், தேவனுடைய குமாரன்றத அறியாம இருக்கிறீங்களே, அது எனக்கு ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு சொல்றான். பாவிகளுக்கு தேவன் செவி கொடுக்கிறதில்லை என்று அறிந்திருக்கிறோம். தேவன் வந்து பாவிகளுக்கு பதில் கொடுக்கறதில்ல. சங்கீதம் அறுபத்தாறு பதினெட்டுல சொல்லியிருக்கு, இருதயத்துல அக்கிரம சிந்தனை இருக்குமானால் தேவன் செவி கொடார். பாவிகளுக்கு தேவன் வந்து பதில் கொடுக்க மாட்டாரு. ஒருவன் தேவ பக்தி உள்ளவனாய் இருந்து அவருடைய சித்த அவருக்கு சித்தமானதை செய்தால் அவனுக்கு செவி கொடுப்பார். யாரு வேண்டுதலை ஆண்டவர் கேட்பார்னா தேவ பக்தியா இருக்கணும், அவருடைய சித்தத்தை செய்யறவங்களா இருக்கணும். அப்படி இருந்தா மட்டும்தான் ஜெபத்துக்கு ஆண்டவர் பதில் கொடுப்பாரு. பாவிகளுக்கு தேவன் பதில் கொடுக்க மாட்டாரு. பிறவி குருடனுடைய கண்களை ஒருவன் திறந்தார் என்று உலகம் உண்டானது முதல் கேள்விப்படவில்லையே. இதுவரைக்கும் யார் குருடரும் கண் பார்வையை பெற்றுக்கொண்டதில்லை. உலகம் உண்டானது முதல் இந்த அற்புதம் நடந்ததில்லை. அவர் தேவனிடத்திலிருந்து வராதிருந்தால் ஒன்றும் செய்ய மாட்டாரே. இயேசு கிறிஸ்து தேவனிடத்திலிருந்து வராம இருந்திருந்தா அவரால இப்படிப்பட்ட அற்புதத்தை செய்ய முடியாதே அப்படின்னு கேட்கிறான். அவர்கள் அவனுக்கு பிரதியுத்தரமாக, முழுவதும் பாவத்தில் பிறந்த நீ எங்களுக்கு போதிக்கிறாயோ என்று சொல்லி அவனை புறம்பே தள்ளி விட்டார்கள். இந்த பரிசேயரெல்லாம் சேர்ந்து அந்த பிறவி குருடனை பார்த்து, நீ முழுசும் பாவத்துல பிறந்தவன், நீ வந்து எங்களுக்கு போதிக்கிறையா, நீ எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு அவனை பிடிச்சி தள்ளி விட்டாங்க, புறம்பே வெளியே துரத்தி விட்டாங்க அப்படின்னு. இப்ப அவனை வந்து ஆஹ் வேதனைப்படுத்துறாங்க, பாவத்தில் பிறந்தவன் சொல்லிட்டு குற்றப்படுத்துறாங்க. அவனை வந்து தங்களோடு சேர்த்து கொள்ளல, அவன் சொன்ன காரியத்தை ஏற்றுக்கொள்ளல, புறக்கணிச்சாங்க. அவனை அவர்கள் புறம்பே தள்ளிவிட்டதை இயேசு கேள்விப்பட்டு அவனை கண்டபோது, இப்ப இந்த விஷயத்த இயேசு கேள்விப்படுறாரு. அவங்கள அவனை புறம்பே துரத்தி விட்டாங்க அப்படின்றத கேள்விப்பட்ட பிறகு இயேசு அவனை தேடி வர்றாரு. அவனை கண்டபோது, நீ தேவனுடைய குமாரனிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறாயா என்றார்.
ஆண்டவர் அவன்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறாரு. தேவனுடைய குமாரனை விசுவாசிக்கிறாயா அப்படின்னு கேட்கிறாரு. அதற்கு அவன், ஆண்டவரே, அவரிடத்தில் நான் விசுவாசமாய் இருக்கும்படி அவர் யார்? எனக்கு யார் தேவனுடைய குமாரன் தெரியல, அவரை விசுவாசிக்கணும்னா நான் முதல்ல அவரை அறிந்திருக்கணும், யாருன்னு தெரியல அப்படின்னு சொல்றான். இயேசு அவனை நோக்கி, நீ அவரை கண்டிருக்கிறாய், உன்னுடனே பேசுகிறவர் அவர்தான் என்றார். நான் தான் மேசியா அப்படின்றத சொல்றாரு. நான் தான் தேவனிடத்திலிருந்து வந்தவன், தேவனால அனுப்பப்பட்டு தேவனுடைய குமாரனா இருக்கிறேன்னு சொல்லிட்டு தன்னை குறித்து அவனுக்கு தன்னை வெளிப்படுத்தி காட்டுகிறார். உடனே அவன், ஆண்டவரே விசுவாசிக்கிறேன் என்று சொல்லி அவரை பணிந்து கொண்டான். இந்த வார்த்தையை கேட்ட மாத்திரத்துல உன்னோடு பேசுகிற அவர்தான் தேவனுடைய குமாரன்றதை கேட்ட உடனே நான் விசுவாசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இயேசுவ ஏற்றுக்கொள்றான். குருடனோட வாழ்க்கையில ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்பட்டு இயேசுவை கண்டு கொண்டான். இப்ப இயேசுவை விசுவாசிக்கிறேன் என்று சொல்லி அவரை பணிந்து கொண்டான். ஆஹ் அறிந்த உடனே, ஏற்றுக்கொண்ட உடனே அவன் ஆண்டவரை தொழுது கொள்கிறத பாக்குறோம். ஆஹ் ரோமர் பத்தாவது அதிகாரம் பதிமூணாவது வசனத்துல சொல்லியிருக்கு, அவரை தொழுது கொள்கிற எவனும் ரட்சிக்கப்படுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு ரோம பத்தாவது அதிகாரம் பதிமூணாவது வசனத்துல கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்கிற எவனும் ரட்சிக்கப்படுவான் அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்ப இவன் பணிந்து கொண்டான், ரட்சிப்பை பெற்று கொண்டான். அப்பொழுது இயேசு காணாதவர்கள் காணும்படியாகவும் காண்கிறவர்கள் குருடராகும்படியாகவும் நியாய தீர்ப்புக்கு நான் இந்த உலகத்தில் வந்தேன் என்றார். காணாதவர்கள் காணும்படியாக, ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்படாம காணாம இருக்கிற மக்கள் இயேசுதான் தேவனுடைய குமாரன் அப்படின்றத கண்டு கொள்ளும்படியாகவும், காண்கிறவர்கள் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்றவங்க குருடராகும்படி, சத்தியத்தை அறியாத குருடராகும்படி நியாயம் தீர்க்கிறதுக்காக இந்த உலகத்துக்கு வந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டு கொரிந்தியர் நாலாவது அதிகாரம் நாலாவது வசனத்துல என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, தேவனுடைய சாயலாய் இருக்கிற கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி அவிசுவாசிகளாகிய அவர்களுக்கு பிரகாசமாய் இராதபடிக்கு இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் அவர்களுடைய மனதை குருடாக்கினான். சுவிசேஷத்தோட வெளிச்சம் பிரகாசமாய் இராதபடி அவிசுவாசிகளோட கண்களை பிசாசு வந்து மனதை மனக்கண்களை குருடாக்கி வச்சிருக்கான். அந்த மனக்கண்கள் குருடாக்கப்பட்டு இருக்கிறதுனால அவங்களால சத்தியத்தை சரியா அறிந்து கொள்ள முடியல. தே இயேசு கிறிஸ்துவை பற்றி அறிவு அவங்களுக்கு இல்ல. கண்கள் குருடாக்கப்பட்டு பிசாசு குருடாக்கி வச்சிருக்கான். பிசாசு குருடாக்கி வச்சிருந்தா தேவன் செய்கிற எதையும் பார்க்க முடியாது. அவர் நம்ம வாழ்க்கையில செயல்படுகிறத அறிந்து கொள்ள முடியாது. அவருடனே கூட இருந்த பரிசேயரில் சிலர் இவைகளை கேட்டபோது நாங்களும் குருடரோ என்றார்கள். இயேசு சொன்ன இந்த வார்த்தைகளை கேட்ட உடனே பரிசேயர் சொல்றாங்க, நாங்க குருடரா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க வந்து ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்படாத நிலையத்தான் இங்க சொல்லப்பட்டிருக்கு. சாதாரண கண்கள் எல்லாருக்கும் தெரிகிறதா இருந்துச்சு. ஆனா பிசாசு வந்து தேவனை அறிய முடியாதபடிக்கு மனக்கண்களை குருடாக்கி வச்சிருக்கான். இயேசு அவர்களை நோக்கி, நீங்கள் குருடராயிருந்தால் உங்களுக்கு பாவம் இராது. குருடராயிருந்தா உங்களுக்கு பாவம் இராது. நீங்கள் காண்கிறோம் என்று சொல்லுகிறபடியினால் உங்கள் பாவம் நிலை நிற்கிறது. நாங்க குருடர் அப்படின்றத ஒத்துக்கிட்டா, நான் எனக்கு சரியா தெரியல, ஆவிக்குரிய கண்கள் மறைக்கப்பட்டிருக்கு, தேவனை பார்க்க முடியல அப்படின்ற உணர்வு இருந்துச்சுன்னா நாம என்ன செய்வோம்? நம்மளை தாழ்த்தி, ஆண்டவரே என் கண்ணை திறந்தருளுங்க. ஆஹ் எப்படி தாவீது கூட நூத்தி பத்தொன்பதாம் சங்கீதத்துல உம்முடைய வேதத்தில் உள்ள மகத்துவத்தை அறியும்படிக்கு என் கண்களை திறந்தருளும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறார். அப்ப கண்கள் திறக்கப்பட்ட ஒருவனாலதான் வந்து தேவனை அறிந்து கொள்ள முடியும், கண்டு கொள்ள முடியும். அப்ப நாங்க குருடர் அப்படின்னு நம்ம ஒத்துக்கிட்டு நம்ம ம- ஆண்டவர் சமூகத்துல நம்மளை தாழ்த்தும் போது உங்களுக்கு பாவம் இராது. நம்மளோட பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நம்ம கண்ணு தேவனை காணும்படியா மனக்கண்களை தேவன் திறக்கிறார். நீங்கள் காண்கிறோம் என்று சொல்லுகிறபடியினால், எங்களுக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு சொன்னா, தங்களுடைய நிலையை உர உணராத மக்களா இருந்தா உங்கள் பாவம் நிலை நிற்கிறது. அப்ப எனக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கும் போது அவங்க தங்களை தாழ்த்த முடியாது. தேவன் அவங்கள மனக்கண்களை திறக்கணும்னு கேட்க மாட்டாங்க. அப்ப அவங்களுக்குள்ள பாவம் என்ன செய்யும், நிலை நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப இந்த நாள்ல என்ன கற்றுக்கொண்டோம்னா, ஆஹ் பரிசேயர்கிட்ட அந்த பிறவி குருடன் பேசுகிறத பார்த்தோம். மோசே வந்து மோசேயோட தேவன் பேசினாரு, நாங்க மோசேயோட சீசர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பரிசேயர் சொன்னாங்க. இயேசு எங்க இருந்து வந்தாருன்னு எங்களுக்கு தெரியாதுன்னு சொன்ன உடனே அந்த மனுஷன் சொல்றான், அவர் என் கண்ணை திறந்திருக்காரு, மேசியா செய்கிற அற்புதத்துல ஒண்ணு அது. அப்படி அப்படின்னா அவர் அற்புதத்தை செய்திருக்காரு, அப்ப அவர் தேவனிடத்துல இருந்து வந்தாரு அப்படின்றத நீங்க எப்படி அறியாம இருக்கீங்க, அது எனக்கு ஆச்சரியமா இருக்கு. பாவியா இருந்தா தேவன் ஜெபத்திற்கு பதில் கொடுக்க மாட்டாரு, தேவ பக்தியா இருந்து அவருடைய சித்தத்தை செய்யறவங்களுக்கு தான் தேவன் பதில் கொடுப்பாரு. பிறவி குருடனா இருந்த என்ன கண்ணை திறந்திருக்கிறது இதுவரைக்கும் இந்த உலகத்துல நடைபெறாத ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்றான். ஆஹ் தேவனிடத்திலிருந்து இயேசு வராம இருந்தா ஒண்ணுமே செஞ்சிருக்க முடியாது, ஆனா அவர் வந்து எனக்கு கண் பார்வை கொடுத்திருக்காரு அப்படின்னு அவன் பேசின உடனே அந்த பரிசேயர், நீ முழுசும் பாவத்துல பிறந்தவன், நீ எப்படி எங்களுக்கு பிரசங்கம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை அவனை புறம்பே தள்ளி விட்டாங்க. இதை கேள்விப்பட்ட இயேசு அவனை தேடி வந்து தேவனுடைய குமாரனை விசுவாசிக்கிறாயா அப்படின்னு கேட்கும்போது அவன் சொல்றான், எனக்கு யாருன்னு தெரியாது தேவனுடைய குமாரன் சொன்னோடனே இயேசு தன்னை வெளிப்படுத்துறார், நான் தான் அது அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே அவன் நான் விசுவாசிக்கிறேன் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவரை பணிந்து கொண்டான் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறோம். அப்ப ஏஸ் ஏசப்பா வந்து அவங்க அவனோடு பேசுறாரு, சொல்றாரு, காண்கிற காணாதவர்கள் காணும்படியாகவும் காண்கிறவர்கள் குருடராகும்படியாக நான் இந்த உலகத்துக்கு வந்தேன் அப்படின்னு சொல்றாரு. ஆவிக்குரிய கண்கள் மூடப்பட்டு இருக்கிறவங்களுக்கு கண்கள் திறக்கப்படவும், எங்களுக்கு நல்ல கண் பார்வை தெரியுது அப்படின்றவங்க சத்தியத்தை அறியாதபடிக்கு அவங்க கண்கள் குருடாக்கப்படுறதுக்கும் நான் உலகத்துல வந்தேன் அப்படின்னு சொன்ன உடனே பரிசேயர் கூட்டம் கேக்குது, நாங்க என்ன குருடரா அப்படின்னு கேட்ட உடனே ஆண்டவர் அவங்களுக்கு பதில் சொல்றாரு, எங்களுக்கு கண் பார்வை தெரியல அப்படின்னு நீங்க ஒத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்குள்ள பாவம் இருக்காது. ஏன்னா உணர்ந்த நீங்க தேவனிடத்துல மனம் திரும்பி ஆண்டவரே என் கண்ணை திறந்தருளும் கேட்கும்போது அவங்க கண்கள் திறக்கப்பட்டு நீங்க பாவம் இல்லாதிருப்பீங்க. ஆனா காண்கிறோம் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா நீங்க வந்து உங்களோட பாவம் உங்களுக்குள்ள நிலைத்திருக்கும் அப்படின்னு இயேசு சொன்னதை இந்த நாள்ல நம்ம தியானிச்சோம். இப்ப நம்ம ஜெபம் பண்ண போறோம். அன்பின் பிதாவே, இந்த நாள்ல நாங்க கற்றுக்கொண்ட இந்த வேத பகுதிக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த பிரபஞ்சத்தின் தேவ தேவனானவர் அநேகருடைய கண்களை குருடாக்கி வச்சிருக்கான். ஆண்டவரே, உம்மை அறிந்து கொள்ள முடியாதபடிக்கு, உம்மை காண முடியாதபடிக்கு அநேகரோட மனக்கண்கள் குருடாக்கப்பட்டு இருக்கிறது. ஆண்டவரே, நீர் எங்களுக்கு ஆண்டவரே பிரகாசம் உள்ள மனக்கண்களை தந்திருக்கிறீங்க. உம்மை காணக்கூடிய சத்தியத்தை அறிந்து கொள்ளும்படியான ஸ்லாக்கியத்தை எங்களுக்கு தந்திருக்கிறீங்க. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம். இன்னும் உம்மை அறிந்து கொள்ள, இன்னும் சத்தியத்தை சரியாய் புரிந்து கொள்ள எங்களோட கண்கள் திறக்கப்படட்டும். ஆண்டவரே, இந்த நாள்ல கூட ஆண்டவரே சுவிசேஷ பணியை செய்கிற ஒவ்வொருவரும் அநேகருடைய மனக்கண்களை திறக்கிறவர்களாய் தேவனை காணக்கூடிய கண்கள் அநேகருக்கு உண்டாகும்படியா உம்முடைய வார்த்தைகளை பிரசங்கிக்க உதவி செய்யுங்க. ஆண்டவரே, நாங்களும் சுவிசேஷ பணியிலே எங்களால் இயன்றதை செய்ய கிருபை தாரும். இந்த நாள்ல எங்களை முற்றிலுமாய் உம்மை உம் உம்மிடத்துல எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஆண்டவரே, உம்மை விசுவாசித்து இலவசமாய் தருகிற ரட்சிப்பை ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ள கிருபை தாரும். எல்லா துதி கன மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.